ஏன் இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயித்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
Sorry, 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 sorry.
பேசலாமா? அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா, ஏன் இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயித்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
Sorry, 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 sorry.
பேசலாமா? அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா.